அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா பணப்பிரச்சனை தான். இந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நம்ம நிறைய வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் போடுறோம். ஆனாலுமே எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் மட்டும் பேக்கெட்டில் தங்கவே மாட்டேங்குது. பர்ஸில் எப்பயுமே பணம் இல்லை, வீட்டில் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை நிச்சயம் மாறும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான். இதற்கு எந்தவித செலவுகள் எதுவுமே இல்லை. சின்ன சின்ன மாற்றங்கள் நமக்குள்ளே நம்ம கொண்டு வரப்ப கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தால் நம்ம நிச்சயம் ஃபாலோ பண்ணுவோமா இல்லையா? அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் பேக்கெட்டில் பணமானது தங்கவே மாட்டேங்குது. திடீர்னு ஏதாவது ஒரு செலவு குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு புலம்பாதவங்களை கண்டிப்பாக நம்ம விரல் விட்டே எண்ணிடலாங்க. ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் பணமே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, பணம் பர்சில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையானது கண்டிப்பாக அந்த நிலைமை தலைகீழாக மாறும். செல்வம் வந்து நம்மை தேடி வர துவங்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்முடைய ஆன்மீக ரீதியாக செல்வம் நிலைக்காததுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஏன்னா சின்னதான நம்ம செய்யக்கூடிய அந்த மாற்றங்கள், பரிகாரங்கள் இதுக்கு வந்து நிறைய நம்முடைய தலைவிதியே மாற்றக்கூடிய சக்தி கொண்டவை அப்படின்னு நம்பப்படுது. பணம் ஒருத்தங்களுக்கு வந்து தங்க மாட்டேங்குது, நிலைக்க மாட்டேங்குது அப்படின்னா சில விஷயங்களை வந்து மனசில் வச்சுக்கலாம். அதாவது நம்ம வந்து நம்ம சுற்றிலையும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம வந்து அதை எல்லாத்தையுமே நீக்கிட்டு நேர்மறையான ஒரு விஷயங்களை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதிகப்படுத்தணும். மு முதன் முதல்ல நம்ம மனசுக்குள்ளே நம்மளால் எந்த ஒரு விஷயம் வந்து நெகட்டிவாக நினைக்கவே கூடாது. நம்மளால் முடியாது, நமக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம நிறைய பாசிட்டிவிட்டியாக நம்ம நிறைய நம்பிக்கையோடு நம்ம செயல்படுறதன் மூலமாக தான் நமக்கு அந்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஈர்த்து நல்ல பாசிட்டிவான ஒரு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்முடைய வீட்டில் நம்ம சரௌண்டிங் சொல்கிறோம் பார்த்தீங்களா, குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடிகாரம், ஒரு கிளாக்கு வந்து நம்ம வால் கிளாக் மாட்டியிருப்போம், இல்லாட்டி சின்னதான ஒரு கடிகாரம், அலாரம் கடிகாரம் வச்சுருப்போம். அப்படி ஏதாவது ஒரு கிளாக் வந்து ஓடாமல் நின்றுட்டு பல மாதங்களாக பல வாரங்களாக அப்படியே இருக்கும். இல்லாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப வேகமாக வச்சுருப்பாங்க. நிறைய பேர் ஸ்கூல் டைமிங்க்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வைக்கிறது, அஞ்சு நிமிஷம் ஸ்லோவாக வைக்கிறது, அது மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படி உங்களுடைய கடிகாரம் வந்து ஓடாமல் பல மாதங்கள் பல நாட்களாக நின்றுட்டு இருந்தால நீங்கள் உடனே நீங்கள் வந்து அந்த ஓடாத கடிகாரத்தை தான் ஃபஸ்ட்டு போய் சரி பண்ணணும். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து பொருளாதார நிலைமையானது இதன் மூலமாக பாதிக்கப்படுங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பண முடக்கம் ஏற்படும், குடும்பத்தில் அதிக செலவுகள், இது எல்லாமே ஏற்படும். அது மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் சரௌண்டிங்ஸில் இப்படி ஏதாவது கிளாக்கு, சின்ன சின்ன ரிஸ்ட் வாட்சஸ், நம்மளுடைய பழைய வாட்சு தானேன்னு சொல்லிட்டு ஓடாமல் ரொம்ப நாளாக வச்சுருப்போம். அது மாதிரி ஓடாத கடிகாரங்கள், உடைந்த கடிகாரங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் உடனுக்குடனே அதை மாற்றிருங்க. அதே மாதிரி நம்ம பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பர்ஸு, இதில் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, அதில் பழைய கிழிஞ்ச ரூபா நோட்டு இருந்ததுன்னா உடனுக்குடனே நீங்கள் அதை எடுத்து மாற்றி அப்புறப்படுத்திடணும். அதே மாதிரி நிறைய தேவையில்லாத பில்லு, அந்த பர்ஸை திறந்து பார்த்தாலே பழைய பழைய பில்லு, பழைய போ நிறைய அந்த சின்ன குட்டி குட்டி அந்த டிப்ஸ் மாதிரி நம்ம எழுதியிருப்போம். மாச ஜாமான் எழுதுறதுக்கு பில்லு எழுதியிருப்பாங்க. ஒரு ஹேண்ட்பேக்கை திறந்து பார்த்தா அந்த ஹேண்ட்பேக் அந்த பணம் வைக்கிற இடத்துல நிறைய குப்பைகள் வச்சுருப்போம். தேவையில்லாத குப்பைகள், அந்த காகிதங்கள், இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து க்ளீன் பண்ணி அந்த இடத்த சுத்தமாக வச்சுருந்தாலே போதும். கண்டிப்பாக அந்த, அதாவது நம்ம பர்ஸுன்னு சொல்கிறோம், பேக்குன்னு சொல்கிறோம், அந்த இடத்துல வந்து நல்லபடியான ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் இருக்குங்கிறாங்க. அதனால் உங்களுடைய பர்ஸில், பேக்கில் இது மாதிரி தேவையில்லாத குப்பைகள் இருந்தால் உடனுக்குடனே நீங்கள் அப்புறப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டோட கழிப்பறை, அதாவது டாய்லெட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பாத்ரூம் டாய்லெட்டு, அதுவும் சமையலறை கிச்சன், இது ரெண்டுமே என்றைக்குமே சுத்தமாக இருக்கணும். நம்ம நிறைய பேர் இடத்துல வந்து நம்ம வீடெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்க, ஆனால் பாத்ரூம் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கும். பரவாயில்ல பாத்ரூம் தானேன்னு சொல்லிட்டு விட்டுருப்போம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. குடும்பத்தில் பணம் தங்காமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதனால் எவ்வளோக்களவு நம்ம வந்து வீட்டை சுத்தப்படுத்திக்கிறோமோ அதே மாதிரி கிச்சன் சிங்கில் வந்து பாத்திரங்கள் வந்து போட்டே வைக்கிறது, அழுக்கான பாத்திரம் ரொம்ப நேரமாக தட்டு வந்து கழுகாமல் அப்படியே வர வரன்னு இருக்கும். இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து சுத்தப்படுத்தி நம்ம வச்சாலே போதும். குடும்பத்தில் வந்து இதெல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ்ஸ்க்கான ஒரு காரணமாக இருக்குது, பண வரவுக்கான தடைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் இது மாதிரி விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம மாற்றிக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பழுதடைந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ரொம்ப நாளாக அப்படியே ஓடாமல் அப்படியே வச்சுருப்போம். ஒரு ஃபேனாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். அப்படி பழுதடைந்த அந்த மின் சாதன பொருட்கள் எது இருந்தாலுமே உடனுக்குடனே நம்ம சரி செஞ்சிடணும். இல்லாட்டி நம்ம அதை அப்புறமாச்சும் படுத்திடணும். ரொம்ப நாள் ரொம்ப மாதங்களாக ஒரே இடத்துல இப்படி ரிப்பேராக நம்ம வீட்டில் வந்து அதை வச்சுருக்கக்கூடாது. அதுவும் ஒரு நெகட்டிவ்ஸ்க்கு ஒரு காரணமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்றைக்குமே வந்து ஒரு நெத்தியில் பொட்டு குங்குமம் இது மாதிரி வச்சு நல்லா நகையெல்லாம் போட்டு மங்களகரமாக ஐஸ்வர்யமாக இருக்கணும்ன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா நம்முடைய பெண்கள் தான் ஒரு குடும்பத்துக்கு மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி யோகத்தை கொண்டு வரவங்களும் பெண்கள் தான். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம வந்து ஒரு ஐஸ்வர்யமாக இருந்தால் தான் குடும்பமானது நல்ல ஒரு பொருளாதார நிலைமையில் ஒரு மகாலட்சுமி யோகத்தை வந்து கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. அதனால் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தில் சூரியனுடைய நிலைமை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலுமே கையில் வந்து எப்பயுமே பணம் தங்காது. இந்த நிலைமை மாறத்துக்கு எங்கேயாவது நம்ம கோவில்களுக்கு, மலை கோவில்களுக்கு போவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கண்டிப்பாக குரங்குகள் இருக்கும். அந்த குரங்குகளுக்கு இல்லை உங்கள் வீட்டு பக்கம் குரங்குகள்லாம் வந்ததுன்னா குரங்குகளுக்கு வெல்லம், பழங்கள் இது மாதிரி சாப்பிட கொடுக்கலாம். அப்படி குரங்கு அது மாதிரிலாம் எங்கள் பக்கம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க எறும்புகளுக்கு வந்து அரிசி இல்லாட்டி கோதுமை அப்படி நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். எறும்புக்கு வந்து கொஞ்சோண்டு அந்த பச்சரிசி நுணுக்கிட்டு கொஞ்சம் இனிப்பு கலந்து எங்கேயாச்சும் ஒரு மரத்துக்கு அடியில் இல்லாட்டி வீட்டோட வெளியில் வாசலில் நம்ம தூவி விட்டால் கூட அது வந்து அவ்வளோ ஒரு தானம் பண்ணதற்கு ரொம்ப ஒரு புண்ணியம் கொடுக்கும். அதனால் அந்த ஒரு சின்னதான ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி எப்பயுமே மாதம் நம்ம சம்பளம் வாங்குவோம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கின உடனே அதில் இருக்கக்கூடிய முதல் செலவை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி கல்லுப்பு ஒரு அரை கிலோ பேக்கெட்னா கல்லுப்பு, கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ இது மட்டும் வாங்கிட்டு வந்து நம்முடைய வீட்டுக்கு கொஞ்சம் சுவாமிக்கு வச்சு நம்ம வீட்டில் இருக்கவங்க அதை உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி முதல் செலவாக நம்ம அது மாதிரி செய்கிறப்ப கண்டிப்பாக பணவரவானது நமக்கு எல்லாமே சுப செலவுகளாக மாறும், வீண் விரயங்கள் ஆகாது. நமக்கும் பணமானது கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக மாறத் தொடங்கும். அதனால் இந்த எளிமையான சின்ன சின்ன டிப்ஸை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.